சொர்க்கமும் நரகமும் நம்பசமே, நான் சொல்வதை உன்மனம் கேட்கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே, ஒரு தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே. இவ்வளோ சொல்லி இவ்வளோ தெளிவாக வந்து கேளுன்னு வர ஒரு அதிகாரத்தை கொடுத்து உட்கார வச்சு கேட்டு புரிஞ்சுக்கின்னு தப்பா ரைட்டா தண்டனை உண்டு. யாராக இருந்தாலும் சரி, தப்பவே முடியாது. போனால் இந்த பிரிவை காப்பாற்றி விடலாம், அது கூட சாத்தியம் கிடையாது. காப்பாற்றுறவங்களுக்கும் சேர்த்து தண்டனை உண்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பாவியை பார்க்கறது கூட குற்றம், பாவியை பார்க்கறது கூட குற்றம். கோயிலுக்கு போய் வந்தவனை பார்க்கறதே வரோம்னா குற்றம் செஞ்சவனை பார்க்கறது கூட, என் வீடியோவை பார்க்குறவனே பெரிய அறிவாளி தான். சராசரி மனுஷனால என் வீடியோவை பார்க்கவும் முடியாது, ஒத்துக்கவே முடியாது. அப்படி தான் பேசியிருப்பேன். ஒத்துக்க கூடாதுன்னே பேசுகிற ஒரு ஆள் நான். எப்படி பேசுகிறவன் நானே? ஒத்துக்கூடாது. முகம் சுழி நீன்றேன். மலத்தை பார்த்து முகம் சுழிச்சே நீ கையை துவை வச்சு கழுவுனா தானே என்ன ஆக முடியும்? கழுவ முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? முடியாது. கழுவணுன்னா என்ன பண்ணி ஆகணும்? நீ சுத்தமாக இருக்கணும்னா மலத்தில் என் வீடியோவை பார்க்கணும், அப்போ தான் உன் கையை கழுவ முடியலன்னா அந்த சூத்தை கழுவ முடியாது. உன் சூத்து பீ சூத்து தான். உன் சூத்துனா தான் பீ சூத்தான். காற்று நிற்கிற ஒரு மனிதன்கிட்ட வந்து என்ன பண்ண நீ? நான் சாவ போகிறேன், எனக்கு சாவுன்னா தெரியும், நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நான் சாவ போகிறேன் இல்லை சமாதி சாதிக்க போகிறேன், ஆனால் ஒரு முடிவு எனக்கு தெரியும். முடிவுன்னா என்னன்னு எனக்கு தெரியும். நீ என்ன பண்ணலாம்? என்கிட்ட வந்து முடிவை கேட்டு நீ வாழ்ந்துட்டு பேர் என்ன பண்ண? நீ வாழணும். யாருக்காக வாழாம போன? யாருக்கு? நீ உனக்காக சாவ போறியா, உனக்காக சாவ போறியா? உனக்காக யாருன்னா சாவுறவங்க தான் சொல்ல.